ஏய், பிடிச்சிடாதடா. முரட்டு நண்டு, களி நண்டு. ஏய், வாயை கொடுக்க கெட்டி வச்சிருக்கு, இருந்தாலும் பயமா தான் இருக்குங்க. பாருங்க, காலை வச்சு தள்ளுது. கொடுக்க அவுத்த நினைச்சுக்கோங்க, என் கையை துண்டாக்கிடுவான். இன்னைக்கு இதை வச்சுதான் சமையல். நண்டு 65 முழுசா போட்டு பொரிக்க போறோம். வேற லெவல்ல இருக்க போகுது. பாருங்க, கயரை வெட்டி எடுத்துருவோம். பயமா இருக்கு, கையில கடிச்சிருமோன்னு. பாருங்க, எம்மடி. ஏய், கட்டிய பாருங்க, ஏடா, ஏடா. எப்படி கடிக்க பாருங்க. தண்ணிக்குள்ள இங்க பாருங்க, எப்படி அட்டாக் பண்ணுது பாருங்க. ரிவர்ஸ்லயே போற, இங்க வா. இங்க பாருங்க, எம்மாடி எவ்வளவு பெரிய நண்டுன்னு பாருங்க. நண்டை நல்லா சுத்தமா கழுவி எடுத்துருவோம். இந்த நண்டை கொல்றது ரொம்ப கஷ்டம். காலை உடைச்சாதான் சீக்கிரம் சாகும். அதனால காலை வெட்டி எடுத்துருவோம், உடைச்சிருவோம். சரியா பிடிக்காம முடியும். ஏய், அவர் வந்துட்டு உடைச்சி எடுத்தாச்சு. இருந்தாலும் உயிர் இருக்கு பாத்தீங்களா? உயிரோட கிடந்து ஆடி கிடக்கு பாருங்க. ஓட கலத்தி எடுத்த வேண்டியதான். சும்மா வருது. நண்டை உரிச்சு எடுத்தாச்சு. இந்த இருக்குல்ல, இது வந்து நண்டோட கொழுப்பு தான், அதையும் எடுத்துரும். நண்டை நல்லா கழுவி எடுத்தாச்சு, பொரிச்சு எடுத்துட வேண்டியதான். நல்ல மண்ணெல்லாம் ஈரமாயிட்டு. இஞ்சி பூண்டு ரெண்டையும் நல்லா இடிச்சு எடுத்துக்கிடுவோம்.
நண்டு சமைக்கிறதுக்கு இஞ்சி பூண்டு நிறைய போட்டு இஞ்சி பூண்டு ஃப்ளேவரில் செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான் நான் இஞ்சி பூண்டை இடிச்சு எடுக்கேன். நண்டு 65 செய்கிறதுக்கு பெப்பர் சேர்த்துக்கிடுவோம் ஃபஸ்ட்டு. நல்லா சுல்லுன்னு இருப்பான் அப்போ தான். இடித்து வச்ச இஞ்சி பூண்டை சேர்த்துக்கிடுவோம். மஞ்சள் பொடி சேர்த்துக்கிடுவோம். வத்தப்பொடி சேர்த்துக்கிடுவோம். கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிடுவோம். கார்ன்ஃப்ளவர் பவுடர் சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிடுவோம். முட்டையை சேர்த்துக்கிடுவோம். முட்டை, எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்துக்கிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிடுவோம். நல்லா நண்டில் மசாலா தடவி எடுத்து வச்சுக்கிடுவோம். நல்லா குளிர தடவிடுவோம். பாருங்க. சட்டி வச்சிருவோம் பொரிக்கிறதுக்கு. பாத்திரம் நல்லா சூடாயிட்டு எண்ணெயை ஊற்றிக்கலாம். நண்டை பொரிக்கிறதுக்கு. நல்லா எண்ணெய் சூடாயிட்டு நண்டை நல்லா பொரிச்சு எடுத்துருவோம். ஆளையும் உள்ள போட்டு பொரிச்சிருவோம். நல்லா நண்டு வெந்துட்டு பாருங்க.
நம்ம போட்ட நண்டு ரெண்டா உடஞ்சிட்டு பாருங்க. எண்ணெயெல்லாம் வடிட்டு. ஆஹா, நண்டு 65 சம்முன்னு ரெடி ஆயிட்டு சாப்பிட்டு பார்த்துருவோம். ஆளை பாருங்க, எப்படி நச்சுன்னு உடஞ்சிரும். ஆஹா, என்ன ருசி! கால் நல்லா முறுக்கு மாதிரி உடையுது, சூப்பராக இருக்கு. சதையை பாருங்க, ஃபுல்லாக சதை தான். இங்க பாருங்க, சதையை பாருங்க. அருமையான ருசி. காலை பாருங்க எப்படி இருக்கும். பாருங்க, சதையை பாருங்க. சரியான ருசி. நீங்களும் இதே மாதிரி நல்ல நண்டை வந்து 65 மாதிரி நல்லா எண்ணெயில் போட்டு பொரிச்சு சாப்பிட்டு பாருங்களேன், அது ஒரு தனி டேஸ்ட்டாக தான் இருக்கும். சரியான டேஸ்ட்.